ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கும்பராசி நண்பர்களுக்கு அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடையுது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி அஞ்சாம் தேதி புதன் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விருச்சிகத்தில் இருக்கிற புதன் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி பதினஞ்சாம் தேதி மகர ராசிக்கு வந்து சூரியன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். தனுசு ராசியில் இருக்கிற சூரிய பகவான் மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கடகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் வக்கரகதியில் ரிவேர்ஸில் வந்து மிதுனத்துக்கு வந்து போகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி புதன் வந்து மறுபடியும் மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ரெண்டு டைம் வந்து புதன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஜனவரி அஞ்சாம் தேதி புதன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி வந்து புதன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தொம்போதாம் தேதி சுக்கிரன் வந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சபலம் வந்து அங்கே அடைகிறார். ஸோ இதுதான் ஜனவரி மாத கிரக பெயர்ச்சிகள். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஜனவரி மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து ஜென்ம சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துட்டு இருக்குது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணாவது மாதத்தோடு வந்து அது கம்ப்ளீட் ஆகிறது வந்து ஒரு நல்ல ஒரு விடுவு காலம்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இருக்கிறதுலே கடுமையான அமைப்பு வந்து ஜென்மச்சனி தான். இந்த ஜென்மச்சனி விலகிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வந்திருக்கிறார் ஜனவரி மாதத்தில். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். கும்பராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு ராஜ யோகாதிபதி வந்து சுக்கிரன் தான். சுகாதிபதி பாக்கியாதிபதி அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, ஒரு நல்ல தொடக்கம்னே வந்து சொல்லலாம். அதாவது நான்காம் இடத்துல வந்து லாபாதிபதி தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார். நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். நான்காம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், சுக மேன்மைகள் வந்து நடக்கிறது, ஒரு சுகம் கிடைக்கும், படுத்தா நிம்மதியான தூக்கம் வரும்.
ஒரு சிலர் வந்து கும்பராசிக்காரங்க வந்து வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வந்து வாங்கி போடுவாங்க. ஏன்னா நான்காம் இடங்கிறது வந்து வீட்டில், அது சுக்கிரன் வந்து நான்காம் இடத்துல வீட்டுக்கு தேவையான பொருள்களையும் குறிக்கும், வண்டி வாகனங்களையும் குறிக்கும், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் குறிக்கும். ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போகும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, ஒரு நல்ல வீடு அமையும், ஒரு நல்ல பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே வந்து ஜனவரி மாதத்தில் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சுக மேன்மையான விஷயங்கள் வந்து நடக்கும். ஒரு நிம்மதியாக இருப்பீங்க, ஒரு சுகமாக இருப்பீங்க. கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறது நான்காம் இடம் தான். அந்த அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கல்வியில் வந்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் வந்து எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, அந்த படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் வந்து நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து உறவினர்களையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிங்கும்போது உறவினர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மையான பலன்கள், உறவினர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அப்புறம் தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது, தாயார் வந்து உங்கள் மேலே பிரியப்படுறது. ஏன்னா நான்காம் அதிபதி ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கனால தாயார் வந்து உங்கள் மேலே ஒரு பிரியம் ஏற்படும். அவரே வந்து பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால பாக்கியாதிபதி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர், இயற்கையான சூழலையே வந்து சாதகமாக மாற்றக்கூடியவர் தான் வந்து ஒன்பதாம் அதிபதி. அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, குலதெய்வ வழிபாடு, தெய்வ அனுக்கிரகம், இது எல்லாமே வந்து ஒன்பதாம் அதிபதி தான். அப்படி ஒன்பதாம் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதி இணைகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பினே வந்து சொல்லலாம். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ரெண்டு ராஜ யோகாதிபதிகள் யார் அப்படின்னா ஒன்று சுக்கிர பகவான், இன்னொன்று புத பகவான். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஜனவரி மாதத்தில் வந்து நல்லா ஃபேவராக வந்து வர்றாங்க. பஞ்சமாதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்து வர்றார். எப்போ வர்றார்? ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து லாபஸ்தானம் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்து அமர்ந்து ஐந்தாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். அப்படிங்கும்போது ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா ஆள் மனசு, மன மகிழ்ச்சி, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கிறது, குழந்தை பிறப்பு, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது, குழந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது, குழந்தைகளை நினச்சி நம்ம ஏதாவது பெருமை அடையக்கூடிய சம்பவங்கள் வந்து நடக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து நிறைய கொடுக்கும். இளமை பருவத்தில் இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு அந்த காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு வந்து காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் வந்து ஏற்படும்.
கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஜனவரி மாதத்தில் வந்து ரெண்டு யோகாதிபதிகளும் வந்து ஒரு நல்ல ஃபேவராக வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா சுக்கிரன் வந்து சுகாதிபதி பாக்கியாதிபதி, அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம். பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து எதிர்பாராத தன லாபங்கள் கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருப்பார். அப்படிங்கும்போது அந்த காலகட்டங்களில் வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஒரு திருமண முயற்சி எடுக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். அவர் ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து மறைவு ஸ்தானத்தில் வந்து வர்றார். அப்படிங்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து சின்ன தடைகளை வந்து கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு அவர் வந்தாலுமே குருவுடைய பார்வையில் தான் வந்து வர்றார். அப்படிங்கும்போது அந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு தடைகளுக்கு பின்னால் தான் வந்து அது கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏழாம் அதிபதி வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால கும்பராசிக்காரங்க வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது ஒரு சின்ன மன சங்கடங்களையோ இல்லை ஒரு விரயங்களையோ வந்து சந்திப்பாங்க. இருந்தாலும் வந்து குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் வந்து எதுவும் இல்லை. கும்பராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்க்கும்போது மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். அப்படிங்கும்போது இப்போ முயற்சி பண்ணுறதுல வந்து ஏதாவது ஒரு சின்ன தடைகள் வந்து கொடுத்துட்ருக்கும். மனோதைரியம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலிமா வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் வந்து அந்த மாதங்களில் வந்து கிடைக்காது. அவரே பத்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. வியாபாரம் பண்ணுறவங்களோ தொழில் பண்ணுறவங்களுக்கோ வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து அந்த மாதங்களில் எந்த ஒரு முடிவுகளும் வந்து நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல ராகும் எட்டாம் இடத்துல கேதும் இருக்கிறதுனால வாக்கு கொடுக்கறதில்ல, பண விஷயத்தில் வாக்கு கொடுக்கறதில்ல, இதுலையெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. கும்பராசிக்காரங்க வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இருபதாம் தேதி இந்த மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதனால் அந்த மூன்று நாட்களை மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. அந்த நாட்களில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்லேயே வந்து அது முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டம நாள் ஆரம்பிக்குது அப்படின்னா பதினெட்டாம் தேதி, அதாவது ஜனவரி பதினெட்டாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. பத்தொன்பதாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு தான் வந்து அது முடிவடையுது. அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ இல்லை தேவையில்லாத விஷயங்களை வந்து தலையீடோ வந்து செய்யாதீங்க. இறை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு.
அதுக்கப்புறம் வந்து கும்பராசிக்காரங்க வந்து சதய நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தேழாம் தேதி இந்த மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் வந்து நடக்கும். அந்த நாட்களை வந்து நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. அந்த நாளில் வந்து எந்த விஷயத்தை நீங்கள் தொடங்குனீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலன்லேயே வந்து அது முடியும். சரி, உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மாலை அஞ்சு மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. இருபது ஜனவரி இருபதாம் தேதி மாலை ஏழு மணிக்கு தான் வந்து அந்த சந்திராஷ்டமம் வந்து முடிவடையுது. அப்படிங்கும்போது அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளை வந்து தலையீடு செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. இறை வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து கும்பராசிக்காரங்க வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள். அப்படிங்கும்போது அந்த மூன்று நாட்களை மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. அந்த நாளில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்லேயே வந்து அது முடியும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஜனவரி இருபதாம் தேதி மாலை ஏழு மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு தான் வந்து அது முடிவடையுது. அப்படிங்கும்போது அந்த ஒரு நாட்கள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளை வந்து தலையீடு செய்கிறது, புதிய முயற்சிகள் வந்து எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. இறை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து வழங்கும். கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து வரும். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு அதி தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய காவல் தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு வழங்கும். கருப்புராயரை வந்து வழிபாடு செய்கிறது, முனீஸ்வரரை வந்து வழிபாடு செய்கிறது, அப்புறம் வந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிறது. சனி பகவான் வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து அதிகமாக வந்து வழங்குவார். ஜனவரி மாத கிரக அமைப்பை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.